வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சான்றோர் பெருமக்களே, வேதாத்திரி மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளும் தலைப்பு பணம் ஒரு பொக்கிஷம். இன்று ஜனவரி 24, 2025. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஒவ்வொருவரும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ தீங்கு நேராத வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அமைதியும் இன்பமும் ஏற்படும். அறிவு வளர்ச்சிக்கும் வழி ஏற்படும். சான்றோர் பெருமக்களே, சின்னதாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் தொடராக, அதாவது நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச பதிவுகள், நாம் இதுவரைக்கும் செய்த பதிவுகள், இதெல்லாம் நம்முடைய ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லக்கூடிய கருமையத்தில் பதிவாயிருக்கு. அந்த பதிவுகளுக்கு தக்கவாறு தான் அவ்வப்போது அது எழுச்சி பெற்று நமக்கு எண்ணங்களை கொடுக்கு. இதை செய்ய அதை செய்ய தூண்டுறது எதுன்னா அந்த முன்வினை பயன்கள் ரெண்டு இருக்குது பாருங்க. அந்த ரெண்டும், அதாவது சஞ்சிதம் பிராரப்தம் என்று சொல்வார்கள் முன்னோர்கள். முன்னோர்கள் செய்ததும் நாம் இன்று வரை செய்ததும், நாம் இன்று வரைக்கும் செய்தது பிராரப்தம், முன்னோர்கள் செய்தது சஞ்சிதம். இந்த ரெண்டு சேர்ந்து நம்மளை வழி நடத்தும். அங்கே போ, அங்கே போ, அதை வாங்கி இதை செய். அப்போது ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை கொடுக்கு. அப்போ எண்ணம் வரும்போதே மகரிஷி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், அந்த எண்ணம் வருது, இது செஞ்சால் நல்லதா கெட்டதா, இது வந்து நல்லதாக இருந்தால் செய்வோம், இல்லை துன்பம் தரும். பழைய அனுபவம் இருக்குது இல்லைங்களா, ஏற்கனவே இப்படி செய்து சில சிரமத்துக்கு ஆளாயிருப்போம். அப்போ மீண்டும் அதே எண்ணம் வருகின்றது, அப்போ நம்ம அதை தவிர்க்கணும். அப்போ நான் இப்போ நோய்கள் கூட அப்படித்தான், நோய்களுமே காரணம் இல்லாமல் வர்றதில்லை. இந்த மூன்று வினைகள் இருக்குது பாருங்க, முன்வினை அல்லது இப்போ உள்ள வினை, இந்த வினைகளுக்கு தக்கவாறு தான் நோய்களே கூட வரும் அப்படிங்கிறாங்க சுவாமிஜி. ஏன்னா வினைப்பதிவுகளின் வெளிப்பாடு தான் நோய்கள். அப்போ என்ன செய்யலாம்? சரியான இப்போ ஒருத்தருக்கு வந்து நோய் வர வேண்டும் என்பது ஒரு விதின்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து மனவளக்கலைக்கு சேர்ந்தாரு, எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாரு, தியானம் பண்ணுறாரு, காயக்கல்பம் பண்ணுறாரு. இப்போ ஒரு உடல் எப்படி இருக்குங்க? பழைய பதிவுகளை மாற்றி அமைத்து நோய் இருந்த தன்மையிலிருந்து விடுவிச்சிடும். அப்போ முடியும், நம்மளால் முடியும். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நடக்க வாய்ப்பு. ஒரு விவசாயி இருக்கிறாரு, வயலில் போய் விதைகளை போடுறாரு, நெல்லோ இல்லை தானியங்களோ போடுறாருன்னா போட்டுட்டு வீட்டுக்குள்ளே படுத்துட்டு கடவுளே அது விளையட்டு விளையட்டுன்னு நடக்காது. விதைகளை விதைக்கிறது ஒரு பக்கம், அப்புறம் அது வளர்ந்து பலன் கொடுக்குற வரைக்கும் தொடர்ந்து அதுக்கான கடமைகளை அவர் செய்து கர்மயோகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறை வழிபாடு வேணும். இந்த ரெண்டும் சேர்ந்தா தான் நமக்கு சரியாக நடக்கும். அதான் இதில் இஸ்லாத்தில் சொல்லுவாங்க, அதாவது நீ அல்லாவை தொழு, ஆனால் ஒட்டகத்தை கட்டி போடு அப்படிம்பாங்க. ஏன்னா பாலைவனத்துக்கு ஒட்டகத்தை அவுத்து விட்டு தான் எங்கேயாச்சும் போயிடக்கூடாது. ஸோ அல்லாவை தொழுவதற்காக ஒட்டகத்தை அவுத்து விட்டுருந்தா யாரும் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிருந்தேன். அதாவது மகாபாரதத்தில் தர்மன் அவன் தம்பிகளை வந்து காட்டில் இருக்கிறாங்க. தண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொரு தம்பியாக அனுப்புகிறாரு. போனால் ஒருத்தர் திரும்பி வரல, ஒருத்தன் வரலன்னு அடுத்தவன் போகிறான், அர்ஜுனன் வரலன்னு அடுத்தவன் போகிறான், அடுத்தவன் போகிறான், அப்படியே 4 பேரும் போயாச்சு, 4 பேரும் திரும்பி வரல. ஏன்னா ஒரு தடாகத்தை தண்ணி கோரணும். அந்த தடாகத்துக்கு ஒரு தேவதை இருக்குது, அது யட்சன். அது வந்து கேள்வி கேட்கும் அவங்கள்ட்ட. அந்த கேள்வி கரெக்டாக பதில் சொல்லலைன்னா அவங்கள வந்து அந்த குளத்துல மூழ்கி அடிச்சிடும், இல்லை மறைய வச்சிடும். இப்போ தர்மன் போகிறாரு. தர்மன் கேட்ட கேள்வியில் கரெக்டாக பதில் சொல்கிறாரு. அப்போ அந்த யட்சன் வந்து என்ன சொல்கிறான், நீ சரியாக பதில் சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷம், உனக்கு வந்து நீ தண்ணியும் கோரிக்கிடலாம், அதுவும் உன்னோட தம்பிகளை யாராவது ஒருத்தரை வந்து நீ உயிரோட திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், நான் உயிர் பிச்சு தாரேன், யார் வேணும்னு கேட்க. அப்போ இவர் வந்து இந்த சகாதேவனை கேட்குறாரு வைங்களேன். அப்போ இந்த யட்சன் என்ன சொல்கிறான், நீ வந்து வீரன் பீமன் வந்து பலசாலி, அர்ஜுனன் வந்து சிறந்த வில்வித்தையில கட்டிக்கார, இவங்க தான் உன்னை காப்பாற்ற முடியும். சகாதேவனை போய் கேட்குறியா, உனக்கு என்ன பிரயோஜனம், அவன் ஜோதிடம் தான் பார்ப்பான். அப்போ தர்மன் சொல்கிறாரு, அர்ஜுனனோ பீமனோ என்னை காப்பாற்ற முடியாது, நான் செய்த தர்மமே என்னை காக்கும் அப்படிங்கிறார். நான் செய்த தர்மமே என்னை காக்கும். எனவே வாய்ப்பு கிடைக்கும் போது நல்லது செய்வோம். சிம்பிளாக ஆரம்பிக்கும். முதல்ல காலையில் 10 தடவை அந்த வையகத்தை வாழ்த்துவோம். அது போக மனசில் எப்பமா நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்னா உடனே யாரையா வாழ்த்த ஆரம்பிச்சிடணும். தொடர்ந்து மகரி சொல்கிறாங்க, நெகட்டிவ்க்கு இடம் கொடுக்காதீங்க, யாராவது வாழ்த்தி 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 நல்ல எண்ண அலைகளை பரப்பிக்கொண்டே இருப்போம். அது வாழ்த்துறவங்களுக்கும் போய் யாரை நினச்சி நம்ம வாழ்த்துறோமோ அவங்களுக்கு போய் நன்மை செய்துவிட்டு பிரதிபலித்து நமக்குள்ளே வரும், வந்து நமக்கும் நன்மை செய்யும்.
நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வென்று வாழ்த்தி வாழ்க வளமுடன்.